அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஏம்மா?
ஓயாமல் பேசிகிட்டு இருக்க அந்த மனசை நிப்பாட்டுறது எப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி நிப்பாட்டவே முடியல.
ஆமாம், சரி. ம்.
அது எப்படின்னு எனக்கு வழியே தெரியல.
அது ஓயாமல் உலகத்தையே ஐம்புலன்னு இருக்குது, அதனுடைய வேலையே அதுதான். மனசுன்றது அதனுடைய வேலையே பேசினால்தான் மனசு.
நிறுத்து நிறுத்து அப்படின்னு நானும் சொல்கிறேன், அது கேட்கவே மாட்டேங்குது.
எல்லாத்துக்கும் பேசும், கெட்டதுக்கும் பேசும், நல்லதுக்கும் பேசும். அப்போது இந்த ஐம்புலன் கண், காது, மூக்கு, வாய், உடல், இது மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு பேர். இது இத்தனையும் என்ன பண்ணுது?
சரி.
வெளி உலகத்தையே தேடுது, உள்ளே தேடுறது கிடையாது. உள்ளே தேடாதால ஊருப்பட்ட விஷயத்தை அடுத்த வீட்டு விஷயம், நம்ம வீட்டு விஷயம், அடுத்த பொம்பளை கதையை நம்ம கேட்கறது, நம்ம கதையை அடுத்த பொம்பளை கிட்ட சொல்கிறது, இதை மாதிரி பழக்கங்களை அந்த மனசு எடுத்துக்கும். அது காரணம் என்னென்னா பேசாமல் அதில் இருக்க முடியாது. பேசாமல் இருந்தால் செத்து போன மாதிரி ஆகிடும். அது மாதிரியான ஒரு உடல் ஒரு பாவம் ஏற்பட்டுடும். ஆனால் பேசிக்கினே இருந்தால் அது தெம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது பேசிக்கினே இருக்க சொல்லும்.
பேசாதன்னு கண்ட்ரோல் பண்ணால் நிற்க மாட்டேங்குது.
ஆமாம், இதை பேசாத இருக்கணும்னா அதை இருக்கிற இடத்த விட்டு எழுந்துக்காத பண்ணணும். அப்போ தான் அது பேசாத இருக்கும். அதை எடுத்து குழந்தைய நல்லா ஆட விட்டுட்டோம்னா அது இஷ்டத்துக்கு ஆடத்தான் செய்யும், வேடிக்கை தான் பார்க்கணும். அதனால் அதை வெளியே விடாமல் அடக்கி வைக்கணும். அடக்கி வைக்கணும்னா அதை நம்ம மூச்சோடவே உறவாடி அதை உள்ளே நிறுத்திக்கணும். அதை எதிர்த்து போய் நிற்க முடியாது. எதிர்த்து நின்னா நம்மளை கொன்னுடும். அது கொன்னுடுமா, கடந்து போகிறது அப்புறப்பட்ட விஷயம், கொன்னுடும் நம்மளை.
கடந்து போகணும் அப்படின்னு.
அது எப்படின்னா ஒரு இளங்காளை மாடு மாதிரி அது மூச்சு.
சரிங்க சார்,
அதை வந்து நேராக போய் நான் பிடிக்கிறேன் பாருன்னு பிடிச்சோம்னா நம்மளை குத்தி போட்டு போயிடும்.
அது உண்மைதாங்க.
அப்போ அதை என்ன பண்ணணும்னா நல்ல பசும்புல் எடுத்து அதை மொல்ல தாஜா பண்ணி அது மொல்ல அது போக்குலேயே போகணும். அது போக்குலேயே போய் அதை கட்டணுமே தவிர நான் பலசாலி, நான் நினச்சா நிறுத்திடுவேன், நான் நினச்சா கட்டிடுவேன்னு கட்டினா நம்மளை கொண்டுட்டு போவோம்.
சரி.
மூச்சு அப்படியாப்பட்டது அவ்வளோ சாதாரணமானது இல்லை. அது உலகத்திலேயே மனுஷங்கிட்ட பலம் வாய்ந்தது எதிரானா மூச்சு தான். மூச்சை விட பலம் வாய்ந்தது உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு தான் உலக இயக்கமே.
அது கூட போய் அதை சரி பண்ணி
அதை கரெக்டாக இயக்கணும், அதை கரெக்டாக நிறுத்தணும்னா பாதையில் பயணம் பண்ணணும். அந்த பாதையில் போனால் தான் அது நிற்குமே தவிர சும்மா நிற்கவே நிற்காது. ஏன்னா பழகி போச்சு அது. இப்போ விளையாட்டு பசங்களாண்ட போய் என்னதான் ஃபஸ்ட்டு வந்தால் கூட அதுங்க விளையாடுறதுக்கு போக தான் செய்யும். ஏன்னா பழகி போய்க்குது. ஆனால் வெளியே போகாத பசங்க வீட்டுக்கு வந்துருந்தா ஸ்கூல்லேருந்து வீட்டை விட்டு வெளியே போக புக்கை எடுத்து வச்சு திருப்பி உட்காந்துக்கும். பழக்கம்தான். அப்போது மனிதன் செயல்பாடுகளில் எது முக்கியமாக இருக்குதுன்னா இவன் எந்த பழக்கத்தை உருவாக்கிக்கிறானோ அந்த பழக்கமே அவனை வாழ்க்கையை வழி நடத்துது.
சரி, நன்றி.
அதனால் அந்த பாதையில் இது போகக்கூடாதுன்னா அதுக்காக சரியான பாதையில் போய் அதை பழக்கம் பண்ணி நிறுத்திக்கணும்னா அதை அடங்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு நாள், ஒரு மாதம், 2 மாதத்தில் அடங்கிடாது அது. அதுக்கு பல வருஷம் ஆகணும். ஏன்னா பல கோடி வாட்டி அது பிறப்பு அலைஞ்சிருக்குது.
சரி,
அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடக்கணும். மொத்தத்தனமாக போய் பண்ணக்கூடாது. பண்ண பண்ணால் விபரீதத்தை தான் உண்டாக்கும். அதனால் அந்த பாதையில் போனீங்கன்னா தானாகவே அடங்கிடும்.
அடங்கிய மனமே குருன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
சரி, அப்புறம் இது ரொம்ப பெரிய விஷயம். இருந்தாலும் முக்தியை நம்ம தேடுறோம்.
ஏம்மா
அது முக்தியை நம்ம முக்தி கிடைக்கணும்னு நினைக்கிறோம்.
துட்டா முக்தியா?
இல்லை, முக்தி முக்தி அதுக்கு வந்து எல்லாத்தையும் விட்டாதான் முக்தி கிடைக்குங்கிறாங்க.
இது வந்து இந்த புக்குங்களில் இந்த ஆளுங்க பேசினுக்கிற விஷயமா அது.
சரி சரி,
ஆனால் யாரும் முக்தி அடைஞ்சிட முடியாது.
அதான் அது கஷ்டமான வேலை தான்.
முக்தின்றது அவ்வளோ விளையாட்டான விஷயம் இல்லை. உலகத்தில் இருக்கிறது கஷ்டமானது எதுன்னா சும்மா இருக்கிறது. உலகத்தில் இருக்கிறதுலே கடினமானது எதுன்னா மனுஷன் சும்மா இருக்கிறது.
சரி
ஒரு மனுஷன் சும்மா இருந்துட்டான்னா அவன் முக்தி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம்.
சரி,
ஆனால் சும்மா இருக்க தான் முடியாது. 70 வயசு 80 வயசு ஏந்து கூட முடியாது. அது கூட தொடப்பத்து ரெண்டு தள்ளு தள்ளின்னு கிடக்கும், சும்மா இருக்காது. 70 வயசு 80 வயசு எதுவும் சும்மா எழுந்து நடக்க முடியாது. தின்ன மேலே ஒரு தடி வச்சுன்னு பக்கத்து வீட்டுக்காரன் கதையை பேசி நிற்போம்.
அது
இந்த பாழா போன மனமாகப்பட்டது சும்மா இருந்துச்சுன்னா ஞானம்.
சும்மா இருப்பதே சுகம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இருக்காது,
சும்மா இருக்காத, இருக்கவே விட்டது இல்லையே நம்ம. ஏன்னா நம்ம அது கூடவே அது சுத்தின இடம்லாம் நம்மளும் போய் சுத்திட்டோமே கூடவே.
சாகிற வரைக்கும் வரவே மாட்டேங்குது.
அப்புறம் எங்கேருந்து இப்போ சும்மா இருக்குது? அதனால இந்த முக்தி மோட்சம் பேப்பரில் எழுதிக்கிறது இல்லை. சர்க்கரை தித்திக்கும், தித்திக்குமா? பேப்பரில் எழுதுனா சாப்பிட்டா தான் தித்திக்கும். அது மாதிரி முக்தின்றது அடைஞ்சாதான். அதனால பேப்பரில் எழுதால முக்தி வராது. முக்தி வரணும்னா நீ இளமையிலேருந்து வரணும். முக்திக்கு அடிப்படை விந்து. அந்த விந்தெல்லாம் செலவு பண்ணிட்டு இந்த பணத்தெல்லாம் நம்ம செலவு பண்ணிட்டு பிச்சைக்காரனா இருந்து நான் பணக்காரன் ஆகணுங்கன்னா எப்படி ஆகுறது? ஆகவே முடியாது. அந்த பணம் இருக்கும்போதே நான் வச்சுக்கின்னு பணக்காரன் ஆகிருக்கணும். ஆனால் அன்னைக்கு புத்தி இல்லை எனக்கு, நான் இருந்ததெல்லாம் இறச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு பிச்சைக்காரன் இருக்கிறேன், ஆனால் பணக்காரன் ஆகணுன்ற ஆசை வந்துக்குது இப்போ. அப்போ வரல. எப்படி வரும்? கிடைக்கும் இப்போ? கிடைக்காது. இருக்கிறத வச்சுன்னு வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். ஆனால் முக்தி மோட்சம் பண்ணுறது இளமையிலேருந்தே அந்த விந்தோடவே மனம் உறவாடணும். அவனுக்கு தான் முக்தி மோட்சம். மூச்சு வெளியே போகக்கூடாது. அவனுக்கு தான் முக்தி மோட்சம். பேச்சு இருக்கக்கூடாது. அவனுக்கு தான் முக்தி மோட்சம். குழந்தை குட்டியை உருவாக்கின்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கின்னு மனசு அது மேலெல்லாம் செலுத்தின்னு கூடாது. அவனுக்கு முக்தி மோட்சம் கிடைக்காது. ஒரு ரெண்டு குழந்தை பெற்றுட்டோம்னா நமக்கு 1000 கஷ்டம் இருந்தால் கூட அந்த குழந்தைங்க மேலே தானே போகுது மனசு.
ஆமாங்க சார்.
அப்போ எப்படி முக்தி கிடைக்கும்? கடவுள் மேலேயே போகுது போலியே. ஆனால் குழந்தைங்க மேலே தானே போகுது. ஆனால் முக்தி போகணும்னு எப்போ ஒரு நாளைக்கு நினச்சிங்கன்னா எப்படி வந்துடும் அது?
வாய்ப்பே கிடையாது. மாதிரிலாம் ஏமாத்துற விஷயம் நான் அது மாதிரிலாம் ஏமாத்துறது இல்லை. பாதையில் பயணம் பண்ணுங்க, கடவுள் என்ன முடிவு பண்ணுறானோ அது நடக்கட்டும், அதுதான் முடிவை தவிர நீ நினைக்கிறதோ நான் நினைக்கிறதோ முடிவாயிடாது. நினைவுகள் நமது, முடிவுகள் வந்து. அதனால் அதுக்காக பயணம் பண்ணுங்க.
நன்றி சார்.
நம்ம நன்றி.
அப்போ ஞானிகள் சொல்லுவாங்க இல்லையா, கட்டாத லிங்கம் கருதாத நெஞ்சம். கட்டாத லிங்கம் எது இருக்கு? அதை கட்ட முடியாது. ஏன்? கட்டக்கூடிய கயிறு இல்லை. கயிறு இருக்கு, இல்லைன்னா இல்லை, இருக்குன்னா இருக்கு. என்ன சாமி குழப்பறீங்க? கட்ட கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்து கட்டி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டி இருந்தால் ஆகாதோ. கட்டணும்பா கயிறை, கயிறு எடுத்து கட்டி எதை கட்டணும்?
மனசு.
குதிரை மாதிரி ஒரு பொருள் ஓடிக்கினே இருக்குது, அதுக்கு எத்தனை காலு?
மனசு.
அத்தனை காலும் கயிறு எடுத்து கட்டணும். ஆனா அத்தனை காலம் கட்டக்கூடிய கயிறு இருக்கா? கயிறு இல்லை, ஆனா இருக்கு. அந்த கயிறுக்கு பேர் என்ன? என்ன சாமி? மூச்சு. ஒரு முரட்டு மாடு, அந்த கொம்பை பூச்சி அடக்க முடியுமா? முடியவே முடியாது.
முடியாது.
காலை பூச்சா அடக்க முடியாது. ஆனா எதை பூச்சா அடங்கும்?
மூச்சை பிடிச்சா அடங்கும்.
மூக்குநாங்கயிறு பூச்சா அந்த மாடு அடங்கும். அப்ப மனசு ஒரு மாடு, மூர்க்கமா வளர்த்துட்டேன், கரியம் சோறும் போட்டு வளர்த்துட்டேன், உலகில் உள்ள குப்பையெல்லாம் போட்டு வளர்த்துட்டேன், நல்லா ஆஜானு பாகவம் என்னோட பலமாக்குது. அப்ப அதை அடக்கணும்னு என்ன பண்றது?
மூச்சை பிடிக்கும்.
மூக்கு கயிறு, மூச்சாங்கயிறு, மூக்குநாங்கயிறு, மாட்டுக்கு மூக்குநாங்கயிறு மாதிரி இந்த மனசை அடக்கணும்னா மூச்சு கயிறு பிடிக்கணும்.
ஆமாம்.
அப்ப கட்டை கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்து கட்டி எதை இந்த மனசை மூச்சுன்ற கயிறுல அப்படி இப்படி ஆடாத கட்டுறா. அதை தான் ஐயா பாடமா சொல்லி கொடுத்தாரு.
ஆமாம்.
அதை தான் எல்லா மகான்களும் சொல்றாங்க. இதுக்கு தப்பிக்க வேற வழியே கிடையாது. ஐயா சொன்ன வடிவம் தான் ஒரே வடிவு தான், அது ஒண்ணு மட்டும்தான் நமக்கு பாதை. அப்ப இந்த மாதிரி கட்டினோம்னா சிவன் எப்படி வருவான்? அதே கயிறு. இன்னைக்கு மனசை எந்த கயிறுல கட்டினீங்களோ அதே மனசை சிவனை கட்டலாம். அவன் கட்டக்கூடிய சிவன் உள்ளுக்குள்ள இருக்கிறான், அந்த சிவனையும் அதே மூச்சு கயிறுல கட்டலாம். அப்படி கட்டினா என்ன ஆகும்? நான் அவனுக்குள்ள போயிடுவேன். அப்ப எனக்கு பேர் என்னது? மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் ஊர்ல இல்லை, நான் தான் மார்க்கண்டேயன். ஏன்? எனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. எப்போ? சிவனை போய் அடைஞ்சதுக்கு அப்புறம். அந்த மார்க்கண்டேயன் என்ன பண்ணா, சிவலிங்கத்தை போய் பிடிச்சான். ஐயா என்ன சொல்ல, உனக்குள்ள சிவலிங்கம் இருக்குற, நீ மார்க்கண்டேயன் மாறல, நீ கண்ட மாதிரி இருக்கிற, நீ தான் நான் மார்க்கண்டேயன். அப்படி திருப்பி திருப்பி சொல்றாரு. அப்ப நான் மார்க்கண்டேயனை உணர்ந்தேன்னா சிவனை போய் தழுவி வைப்பேன். தழுவோமா? சிவனை தழுவிடுவோமா? தழுவணும். நம்ம வாழ்நாளுக்குள்ள அது முடியுதோ முடியலையோ, நம்மளோட வாழ்நாள் லட்சியம் அதுதான். முயற்சி பண்ணா சிவன் நமக்கு காட்சி தருவான். அன்னைக்கு நம்ம சேர்த்து பிடிப்போம். நாம சேர்த்து பிடிச்சா அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன பண்ணுவான் சாமி?
முதல்ல பூனை பிடிக்கிற மாதிரி பிடிக்கணுமா, இறைவனை பிடிக்கணுமா? பூனை வந்து தான் குட்டியை அது பிடிச்சின்னு போவோம். அந்த மாதிரி நாம் இறைவனை அந்த குட்டியை பிடிச்சிங்கிற மாதிரி இறைவனை பிடிச்சிக்கணுமா? இறைவனை பிடிச்சின்னா கொஞ்ச நாள் பழக்கம் பண்ணிக்கப்பான், அவனை விடாத, அவனை பிடிச்சிக்கோ, உன் வாயிலேயே வச்சுக்கோ, உன் நினைப்பிலேயே வச்சுக்கோ அப்படின்னு அவனை பிடிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா, குரங்கு இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவும், தாவுமா? ஆனால் குட்டி விழுமானா விடவே கூடாது. அது பிடிச்சிக்கிற மாதிரி பலம் வந்துடும் உனக்கு. இந்த உலகம் உன்னை எந்த பக்கம் திருப்பி திருப்பி போட்டு அடித்தாலும் நீ அவனை விடவே மாட்டப்பா. அந்த குரங்கு குட்டி அது இறைவனை குரங்கு அம்மாவை எப்படி பிடிச்சதோ அந்த மாதிரி நீ பிடிச்சிப்ப. இது இப்போத்துலேருந்து பழக்கம் பண்ணினே வா, இன்னைக்கு முடியலையா நாளைக்கு கண்டிப்பாக முடிஞ்சே ஆகும். அப்போ இறைவனை நம்பிக்கையோடு பிடிக்கணும். அதுக்கு ஒரே மார்க்கம் குரு மார்க்கம். குரு நெறி இல்லாதவன் கண்ணு இருந்தும் குருடனை போலதான். குரு நெறி போகாதவன் குருடனாச்சு. ஒரு குச்சி வச்சு தன்னோட பலவீனம் தெரியுது, பலவீனம் தெரியுதுல்ல சாமி, அதனால தானே குச்சி வச்சுங்கிறாங்க.
ஆமாம்,
எப்பா நம்ம கண்ணு தெரியாது, வழியில் என்ன இருக்குதோ இல்லையோ தெரியாது, அதனால பார்த்து போகணும். அவனுக்கு அந்த அறிவு வந்துச்சு. நம்மளோட குறைய ஏதோ ஒரு பொருள் வழியா அதை நிவர்த்தி செய்யணும். அதெல்லாம் என்ன பண்ணுறான், தட்டி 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 போய் ஊர் போய் சேர்ந்துறான். ஆனால் நம்ம கண்ணுக்குது, கண்ணு இருக்குன்ற ஆணவத்தில் திமிரில் என்ன பண்ணுறான், 10 வாட்டி ஊந்து வாடுறோம். இதை நான் வாரின மாதிரி நம்மளை நம்மளே சொல்லிப்போம், இன்னொருத்தர சொன்னால் தப்பாயிடும், நம்மளை நம்மளே சொல்லிப்போம். கண்ணு இருக்கு, ஆனால் ஆணவன்ற ஒன்று தலைக்கு ஏறினதுனால அந்த குருடனுக்கு அறிவு நமக்கு இல்லை. அப்போ கண் இருந்தும் பயன் இல்லை, காது இருந்தும் பயன் இல்லை, எல்லாம் இருந்தும் பயன் இல்லாமல் ஒரு நிலை வந்தால் அது மரணம். இந்த உடம்புல உயிர் இருக்கும்போதே எல்லாத்தையும் அழிச்சு அது வேலை செய்யாமல் உடனே போயிட்டோம்னா அது சிவநிலை. அந்த நிலை தான் ஐயா இருக்கிறது. சரிங்களா?
சரி. அப்புறம் உலகத்தில் 84,000 கோடி ஜீவராசி இறைவன் படைச்சிட்டான்.
ஆமாம்.
அதில் பார்த்தோன்னா எல்லா ஜீவராசியும் பார்த்தா ஒரு சிங்கத்தை பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும், புலி பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும், பூனையை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மனுஷனை மட்டும் ஒருத்தன் குட்டையாக படிச்சிட்டா, ஒருத்தன் நீட்டாக படிச்சிட்டா, மூக்கு நீட்டாக நூட்டு குட்டையாக படித்தான். எதுக்காக படித்தான், ஏன் படித்தான், என்ன காரணத்துக்கு படித்தான்?
இப்போ சைனீஸை பார்த்தோன்னு வச்சுக்கலாம்,
ஆமாம்.
நமக்கே அடையாளமே தெரியாது. எல்லாரும் எந்த போட்டோ பார்த்தாலும் என்ன எல்லாம் மூஞ்சும் ஒரே மாதிரி மூஞ்சி முடிஞ்சிருக்க. அவன் நம்மள மாதிரி கண்ணை விரிச்செல்லாம் பார்க்க முடியாது, அவன் டக்கர் அடிச்சா கூட முடியாது, அவன் கண்ணு இவ்வளோதான் இருக்கும். நாம் கொஞ்சம் நல்லா விழிக்கலாம். இப்போ இந்த அடையாள பேதம் எங்கேருந்து வருது, ஏன் வருது அப்படின்னா, எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா கர்மான்ற ஒரு விஷயம்தான். நான் அழகாக இருக்கேன், சிவப்பாக இருக்கிறேன், எங்கேருந்து வந்தது? நான் பண்ண புண்ணியம். நான் கருப்பாக இருக்கிறேன், நான் நல்லா இல்லை, ஏதோ ஒரு ஊனம் இருக்குது உடம்புக்குள்ள அப்படின்னா எங்கேருந்து வந்தது? கர்மால தான்.
விதை இல்லாமல் முளைக்காது எப்படியோ, கர்மா இல்லாமல் பிறவி வராது. அப்போ இவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள், இவ்வளோ பேதங்கள் எப்படி வந்ததுன்னா, எல்லாம் எனக்கேற்ற உடம்ப நானே செலக்ட் பண்ணுறேன், வேற யாரும் ஆர்டர் கொடுக்கல. ஏன்? இன்னொருத்தர் செய்யக்கூடிய ஒரு பொருள் இந்த உலகத்தில் இல்லை, நானே தான் செஞ்சுக்கிறேன் என் பொருளை. அதுக்கு துணையாக யார் வராங்க? அப்பா அம்மான்ற 2 பேர் வராங்க. ஏன்? அப்பா அம்மா இல்லாமல் நான் உருவ முடியாது. அவங்க தான் யாரோ குயவர்கள், நான் யாரும் மண். ஆனால் அவங்க இன்னும் நல்ல பொருள் செய்கிற மாதிரி தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் என் கர்மா என்ன ஆகுதுன்னா, பிள்ளையார் பிடிக்க குரங்கா மாற மாதிரி ஆகுது. காரணம் என்ன? கர்மா. அப்போ இவ்வளோ ஏற்றத்தாழ்வு என்ன ஆகுது? அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? தவம் இருந்து பத்தான்னுவாங்க. நம்மளை பார்த்தா தவம் இருந்து பத்தா மாதிரி ஆகுது. அப்போ எது வந்து குறுக்க நிற்குது? நாம செஞ்ச கர்மா. அவங்க 1000 தர்மம் தவம் இருக்கிறாங்க, சிவனை போய் வேண்டுறாங்க, இறைவனை போய் வேண்டுறாங்க. எப்போ குழந்தை நல்லபடியாக வெளியே வரணும், நல்ல பிள்ளையாக பிறக்கணும், ஊரில் இவனோட உத்தம யாரும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி வரணும். ஆனால் வந்ததுக்கப்புறம் அது அப்படி வாழ்தானா? வாழல. ஏன்? இவன் வேலையை இவன் செய்கிறான், அவன் வேலையை அவன் செய்கிறான். அப்போ இங்கே இவ்வளோ ஏற்றத்தாழ்வு எங்கேருந்து வந்தது? கர்மா. அப்போ நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்லா இருக்கிறதுக்காச்சும் நல்ல விஷயம் பண்ணுங்க. நீ இறைவனை அடைய வேணாப்பா, இந்த பூமியில் பிறக்கணும், நல்லா நல்லபடியாக வாழணும்னா அதுக்காகவாது நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. அந்த நல்ல விஷயம் நம்ம திரும்ப திரும்ப ஒரு நல்ல பிறவி எடுக்க வைக்கும். அந்த நல்ல பிறவி என்ன வரும்? இது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான்பா அப்படின்னு அவனுக்கு தானாகவே அறிவு வந்துடும். புரியுதுங்களா? அப்போ புண்ணியம் பண்ணணும், நல்ல விஷயம் நல்லதெல்லாம் நமக்கு நடக்குதுன்னா நல்ல இடத்துல நல்ல கர்மா பண்ணுறோம். புரியுதுங்களா? அலங்கோலமாக இருக்கிறோம், எல்லாம் முட்டு சந்தில் முட்டின மாதிரி போய் முட்டி நிற்குது, விடிவு காலமே இல்லை அப்படின்னா என்னது? நாம் செஞ்ச கர்மா. எல்லாத்துக்கும் ஒரே தேரி தான் சாமி, மாற்றி போகிறக்கே ஒன்றுமே கிடையாது, மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுதான் சாஸ்வதம். அதை தான் ஐயா சொன்னார். சரி, நடந்துச்சு வந்துச்சு விழுந்துட்ட, வந்ததுக்கப்புறம் நீ என்ன பண்ணணும்? உன் அறிவை கொண்டு போச்சுக்கோ, சோம்பி நின்றாத, இவ்வளோதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிக்காதப்பா, நீ நினச்சா மாற்ற முடியும், அதுக்கு சாட்சியா நானே இருக்கிறேன்னு அவர் சொல்கிறாரு. ஏன்? அவர் படிக்கல, படிக்க வேண்டிய வயசில் அவங்க அம்மா அப்பா மாடு மேய்க்க கூட்டு போட்டாங்க. எல்லாரும் என்ன நினைப்பான், இப்போ நான் என்னை படிக்க வைக்கலப்பா, என்னை மாடு மேய்க்க எங்கள் அப்பா கூட்டு போனார். நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை படிக்க வேண்டிய வயசில் எங்கள் அப்பா மாடு மேய்க்க விட்டதுனால என் கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் யாரை சொல்லுவேன்? எங்கள் அப்பா அம்மாவை தான் சொல்லுவேன். அவங்க நல்லா இருந்தால் நான் ஏன் இப்படி பாடா பாடுறேன்னு. ஆனால் எங்கள் அப்பா அப்படி சொல்லியிருக்காரு, நான் சொன்னதே கிடையாது. ஏன்? தான் குறை எதுன்னு அவர் தெரிஞ்சிச்சு. எனக்கு படிப்பு தான் ஏன் குறை, எனக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனால் எழுத படிக்க தெரியாதானா வாழ முடியாதா அப்படின்னா வாழ முடியும் அப்படின்னு வாழ்ந்து காட்டினார். இன்ஜினியர் செய்யக்கூடிய வேலையை எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் செஞ்சுக்கிறாருன்னா அது இவராக தான் இருப்பார். ஒரு மேப்பை டிராயிங் எடுத்து போடுவார், அது அவ்வளோ பெருசு இருக்கும். அதை என்ன பண்ணார், ஒரு A4 ஷீட்டில் அவருக்கு புரிஞ்ச மாதிரி இவர் எழுதிப்பார். எழுதின்னு போய் கரெக்டாக போடுவார். இவர் போட்டதுக்கப்புறம் இன்ஜினியர்ஸ் வந்து இவரை பார்த்து காப்பி அடிப்பான்.
அப்போ இது எங்கேருந்து வந்தது? கர்மாப்படி ஒரு குறை வந்துச்சுப்பா வாழ்க்கையில். என் வாழ்க்கையில் கர்மா வந்துச்சுன்னு வந்துச்சு. ஆனால் அவர் சோம்பி நின்னாரா? நிற்கல. இந்த கர்மாவை நான் ஜெயிச்சாகணும்பா, அதுக்கு என்ன வழி? என்னோட குறையெல்லாம் மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆக்கு, என்னோட குறையெல்லாம் நான் என்னால் சரி பண்ண முடியும்னு தைரியமாக இருந்தார். அதனால என்ன பண்ணார்? எதை செஞ்சாலும் அதோட ஆடம் என்னன்னு எனக்கு தெரியணும். அவர் ஏனோ தானோன்னு எந்த விஷயமும் செய்யலை. அவர் சிலம்பம் கற்றுக்கினார், பாக்ஸிங் கற்றுக்கினார், எல்லா விஷயமும் கற்றுக்கினார். ஏன் அப்படின்னா அது என்னன்னு நான் பார்த்துடணும். அப்படின்னா ஊரில் ரவுடின்னு தெரியுறானே அப்படின்னா ரவுடி நானும் பார்க்குறேன், அதை கற்றுக்கினாரு. அதனால என்னாச்சு? எந்த ரவுடியும் அவர் முன்னாடி வந்ததே கிடையாது. ஏய் யாராங்கன்னு குரல் கொடுத்தாருன்னா ஒரு ரவுடி கூட இல்லை. ஏன்? ஏனோ தானோன்னு பண்ணல. சரி இதை கற்றுக்கினா போதும்னு வந்தால் பார்த்துக்கலாம்னு இல்லை, அதை இறங்கிட்டா எல்லாமே எனக்கு தெரியணும். குடும்பம்னு இறங்கிட்டா குடும்பத்துக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் செய்யணும். ஏனோ தானோ செய்யக்கூடாது. நான் அப்போ என் பிள்ளைக்கு என்ன வேணுமோ செய்யணும், நான் புருஷன் என் பொண்டாட்டிக்கு என்ன வேணுமோ செய்யணும், நான் ஒரு மனுஷன் இந்த உலகத்துக்கு என்ன வேணுமோ செய்யணும். புரியுதுங்களா? அப்போ இந்த நோக்கம் வரணும் எல்லாருக்குமே. எல்லாருக்கும் இந்த நோக்கம் வரணும் வந்ததுன்னா எந்த குறையும் குறையா இருக்காது, அதுவே நமக்கு வரமாயிடும். அதனால குறைய நினச்சி யாரும் வரங்காதீங்க. அதுக்கும் உதாரணம் ஐயா தான். சரிங்களா?
சரி.